Hi friends, welcome to Trending Topics. நம்ம என்ன பார்க்க போனால், ரீசனாக வந்து பண்ண ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம். Dhanush அண்ணாவோட தீவிரமான ரசிகர் ட்ரெண்ட் பேஜுக்கு வந்து பண்ண ஒன் ஆஃப் அட்மின் வந்து பண்ண அவங்க அம்மா வந்து கற்பகம் ஐம்பத்தி ஏழு வயசு ஆகுது. ஸோ அவங்க வந்து பண்ண ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் இருந்தாங்க. நியூரோ ஒன்ஸ் ஹாஸ்பிட்டல் வந்து திருச்சியில் வந்து அட்மிட் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சப் ஆர்கனாய்டு ஹேமரேஜ்னால வந்து பண்ணால் பிரெயின் வந்து ப்ளீட் ஆகிட்டு இருக்கு. ஸோ வந்து அஹ், மூளையிலேருந்து வந்து பண்ண ரத்தம் வந்துட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி வீடியோ போட்டிருப்போம். ஸோ அவங்களுக்கு காப்பாற்றுற விதமாக வந்து வந்து ஒரு நாளைக்கு வந்து அறுபதாயிரம் கிட்ட செலவாகுங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்போம். ஸோ அதுக்கு வந்து Dhanush அண்ணாவோட அஹ், ரசிகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவி பண்ணுறதுக்கு நிறைய நிறைய ஃபேன்ஸ் கிளப் ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜி பிரகாஷ் அண்ணா உதவி பண்ணுவாங்கன்னு நினச்சி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க Dhanush ஃபேன்ஸ் வந்து. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சுந்தீப் கிஷான் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கிட்ட உதவி பண்ணியிருக்காரு. ஸோ நான் இதை வந்து கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கேன். அவங்களுக்கு மேற்படியான உதவிகள் வேணும்னா கூட நான் பண்ணுவேன். ஸோ இது ஒரு இது வந்து என்னோட சிறு துளி உதவி அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் சின்ன உதவி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் கவர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கன்ஃபார்மாக சுந்தீப் கிஷான் சார் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பாக்கெட் சாங்கில் வந்து செதற விட்டாப்புல ஒரு பொறுப்பு இல்லாதவனா நடிச்சிருப்பாப்புல Raayanல. ஆனால் ரியல் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்புள்ள ஒரு ஒரு மனிதன மனிதனை அஹ், கொண்ட ஒரு நல்ல மனிதராக இருக்கார். ஸோ அதுக்கு வந்து மிகப்பெரிய பாராட்டுக்கள் சார். Because இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்கன்னா தெரியல, ஆனால் வந்து கன்ஃபார்மாக Dhanush ரசிகர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தனு எல்லாருக்கும் அஹ், மிகப்பெரிய இந்த உதவி பண்ண எல்லா நன்றி எல்லா நபர்களுக்கும் சரி, எல்லா ரசிகர்களும் சரி நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா Dhanush அண்ணாட்டேருந்து கூட உதவி வரும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ காத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.